எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழும்போது உலகம் அந்த தருணத்தை சந்திக்கும். செல்போன்கள், பாதுகாப்பு கேமராக்கள், சட்ட அமலாக்க உடல் கேமராக்கள், டோர்பெல் கேமராக்கள் மற்றும் பல இந்த மாபெரும் மறைவை வீடியோ பதிவு செய்யும். உலகம் முழுவதும் வைரலாகி வரும் விசித்திரமான, மனதை கவரும் மற்றும் சுவாரஸ்யமான இந்த வீடியோ காட்சிகளை பார்த்து உலகமே கவலையில் ஸ்தம்பித்து போகும். மக்கள் தங்கள் கண்களுக்கு முன்பாக மறைந்து விடுகிறார்கள். இது அனைத்தும் கேமராவில் பதிவாகும். இந்த நிகழ்வு அறிவியல் புனைக்கதை, சதி கோட்பாடு அல்லது ஆதாரமற்ற ஒரு ஊகமாக இருக்காது. கிறிஸ்து தன் ஜனங்களுக்காக திரும்பி வரும்போது அது கண்ணிமைக்கும் நேரத்தில் நடக்கும். மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த அவர்கள் மற்றும் எடுத்துக் கொள்ளப்பட்டவர்கள் என பில்லியன் கணக்கான மக்கள் இந்த கிரகத்தை விட்டு ஒரு நொடியில் வெளியேறுவார்கள். ஆனால் பில்லியன் கணக்கான மக்கள் பின் தங்கியும் விடுவார்கள். இந்நிகழ்வு பூலோகத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் வானத்தில் பேரானந்த ஆர்ப்பரிப்பு எழும். இதுதான் எடுத்துக் கொள்ளப்படுதல், பெரும் மறைவு எனப்படுவது. இந்த வரவிருக்கும் நாளை பற்றி வேதாகமம் என்ன சொல்கிறது என்பதை அறிவது இன்றியமையாதது. பூமிக்கான தேவனுடைய தீர்க்க தரிசன நிகழ்ச்சி நிரலில் அடுத்த நிகழ்வு இதுதான். நீங்கள் அதற்கு தயாரா? திருப்புமுனையில் அடுத்து வருவது
ஒரு பெரிய நாள் வருகிறது. அது நிகழ்வதற்கு நீண்ட காலம் எடுக்காது. ஏனென்றால் அடிவானத்தில் ஒரு பிரகாசமான ஒளி வெளிப்படுகிறது. அதற்கான ஏராளமான சான்றுகளும் நம்மிடம் இருக்கிறது. நம்மிடம் வேதாகம சான்றுகள் இருக்கின்றன. இயேசு கிறிஸ்து திரும்பி வரப்போறாரு. அவர் சீக்கிரமே வரப்போறாரு.
திருப்புமுனையில் டாக்டர் ஜெரேமியாவின் ஒரு பெரிய நாள் என்ற செய்திக்காக காத்திருங்கள்.
அவரோட எல்லா மாளிகையிலையும் அவருடைய எல்லா விருதுகளையும் வைக்கிறதுக்கு போதுமான இடம் இருக்கிற அறை ஒன்றுமே இல்லை. சர் பால் மெக்கார்ட்னி எல்லா காலத்திலையும் ரொம்ப சிறந்த இசைக்கலைஞராக வரலாற்றில் இடம் பெற்றவர். பீட்டில்ஸோட நிறுவன உறுப்பினர், அப்புறம் கின்னஸ் புத்தகம் குறிப்பிடுற மாதிரி கிரகத்தோட ரொம்பவும் மரியாதைக்குரிய இசையமைப்பாளர், அப்புறம் கலைஞர் ஆனார். இது அவருக்கு ஒரு கடினமான பயணன்றது அவரோட ரசிகர்களுக்கு தெரியும். பீட்டில்ஸ் பிரிஞ்சதுக்கப்புறம் அவர் கடினமான நாட்களை சந்திச்சார். அதாவது நீங்கள் பீட்டில்ஸில் இருந்ததுக்கப்புறம் என்ன செய்வீங்க? அவர் ஒரு இருளான காலத்தை சந்திச்சார். அவர் தன்னோட ஸ்காட்டிஷ் வீட்டில் புகைக்கிறதையும் குடிக்கிறதுலையும் காலத்தை வீணாக்கினார். மேலும் அவர் நம்பிக்கை இழந்தார். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் பீட்டில்ஸுக்கு அப்புறம் எதை செய்வீங்க? அந்த புகழ்ச்சியான பயணத்துக்கு அப்புறம் வேற ஒரு வாழ்க்கை இருக்கா? ஒரு பாடலோட மெட்டு அவர்கிட்ட வந்தப்போ மெக்கார்ட்னியோட வாழ்க்கையில் திருப்பும் ஏற்பட்டுச்சு. அந்த மெட்டை அவர் அப்பப்போ மெருகேற்றி வந்தார். மேலும் அந்த இசை அவருக்கு நம்பிக்கை ஏற்படுத்திச்சு. அதனால் அவர் அதை தன்னோட குழந்தைகளுக்கான பாடலாக மாற்றினார். அவர் அந்த பாடலை பெரிய நாள்னு அழைச்சார்.
அந்த பாடலோட வரிகள் எதிர்காலத்தில் இனி வர இருக்கிற ஒரு நாளை பற்றி பேசுது. அது ஒரு பெரிய நாள். அந்நாள் ஒரு குறுகின காலத்தில் இங்கே அரங்கேறும். மேலும் அது எதிர்நோக்க வேண்டிய ஒன்று, கொண்டாட வேண்டிய ஒன்று. இப்போ மெக்கார்ட்னிக்கு ஆவிக்குரிய அனுபவம் இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னாடி அவரே அதை விளக்கினார். உதவி வருகிறது, அடிவானத்தில் ஒரு பிரகாசமான ஒளி வெளிப்படுகிறது என்று ஒரு பாடல் பேசுவது எனக்கு பிடிச்சிருந்தது. இதுக்கு எந்த ஆதாரமும் என்கிட்ட இல்லை, ஆனால் நான் அதை ரொம்ப விரும்புகிறேன். இது என் உற்சாகத்தை உயர்த்த உதவுது. சத்தியத்துக்கு எவ்வளோ நெருக்கமாக எழுதினார்ன்றதை அவர் உணரலை. ஏன்னா ஒரு பெரிய நாள் வருது, அது வருவதற்கு நீண்ட காலம் செல்லாது. அடிவானத்தில் ஒரு பிரகாசமான ஒளி இருக்கிறது. அதுக்கான வேதாகம சான்றுகள் நம்மக்கிட்ட இருக்கு. அந்நிகழ்வு நம்முடைய ஆவிகளை உற்சாகப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து திரும்ப வரப்போறாரு. அவர் சீக்கிரமாவே திரும்ப வராரு. வெளிப்படையாக சொல்லணும்னா, நீங்க இன்னைக்கு உலகத்தை பார்க்கும்போது பதில்களையும் நம்பிக்கைகளையும் தீர்வுகளையும் தேடுறீங்க. அதுக்கு மத்தியில் நீங்க உண்மையிலேயே நம்பக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இதுதான். ஒரு நாள் இயேசு இங்க திரும்பி வந்து இது எல்லாத்தையும் சரி செய்ய போறாரு. அவர் பூமியோட ராஜாவா இருப்பாரு. இன்னைக்கு நாம கடந்து போற மாதிரியான எந்த வெறித்தனமும் அன்னைக்கு இருக்காது. நம்புறவங்க ஆமென்னு சொல்லுங்க. ஜெபனியா 1:14 சொல்லுது, கர்த்தருடைய பெரிய நாள் சமீபித்திருக்கிறது, அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரித்து வருகிறது. அப்போஸ்தலரான பவுல் அதை பத்தி பேசினாரு. மேலும் அவரு, இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். இது அந்த நாளை பத்தின செய்தி. எடுத்துக்கொள்ளப்படும் நாள். தேவனுடைய கேலண்டர்ல சரியான தேதி ஏற்கனவே வட்டமிடப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது நமக்கு வெளிப்படுத்தப்படலை. எந்த நாள்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒரு நாள் இருக்குன்னு நமக்கு தெரியும். அது தேவனுடைய இருதயத்தில் ஏற்கனவே நிலை பெற்று விட்டது. உங்க டைரியில குறிக்கப்பட்டிருக்கிற பிற நாட்கள் மாதிரி அந்த நாளும் ஒரு நாள் வரும். இப்போ எடுத்துக்கொள்ளப்படுதல்ன்றது வர இருக்கிற எதிர்காலத்தில் வரப்போற ஒரு நிகழ்வாகும். அந்த நாட்கள்ல வாழற இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இறந்தவங்க ரட்சிப்பு, அப்புறம் நித்திய ஜீவனுக்காக இயேசு கிறிஸ்து மேலே தங்களோட நம்பிக்கையை வச்சா எல்லாருமே திடீர்னு இந்த பூமியிலிருந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு நமக்கு முன்னாடி மரணம் அடைஞ்சவங்களோட ஒன்றிணைக்கப்படுவாங்க. நம்மளை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போக போகிற கர்த்தராலேயே நாம் சிந்திக்கப்படுவோம். நாம் அவரோட என்றென்றும் பரிபூர்ண ஐக்கியத்தில் வாழப்போகிறோம். அவர் வரதை பற்றின முக்கியமான சத்தியமானது வேதாகமத்தில் 3 பகுதிகளில் காணப்படுது. நான் எழுதின இந்த புதிய புத்தகத்தில் மூன்றின் ஆட்சின்னு ஒரு அத்தியாயம் இருக்கு. அந்த 3 பகுதிகளை இப்போ நாம் பார்க்கலாம். முதலாவது யோவான் 14, ரெண்டாவதா 1 தெசலோனிக்கேயர் 4, அப்புறம் மூணாவதா 1 கொரிந்தியர் 15. நீங்க எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றி தெரிஞ்சுக்க விரும்பினா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய 3 பகுதிகள் இதுதான். யோவான் 14, 1 தெசலோனிக்கேயர் 4, அப்புறம் 1 கொரிந்தியர் 15. யோவான் 14 பரலோகத்தில் இருக்கிற பல வாசஸ்தலங்களை பற்றி நமக்கு ஆண்டவர் பேசினதை முன்வைக்குது. உங்களுக்கும் அது தெரியும். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். வேதாகமத்தின்படி ஆண்டவருடைய வருகை 3 தனித்துவமான அப்புறம் கண்கவர் ஒளிகளால் அறிவிக்கப்படும். அவர் திரும்பி வராரு, ஆனா அவர் நகரத்துக்குள்ள ரகசியமா வரமாட்டாரு, சில அறிவிப்புகளோட திரும்ப வருவாரு. முதல்ல ஆண்டவரோட கட்டளையோட ஒலி. 1 தெசலோனிக்கேயர் சொல்லுது, ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோட வானத்திலிருந்து இறங்கி வருவார். ஆண்டவரோட சத்தத்தை விவரிக்க பயன்படுத்தப்படுற கிரேக்க வார்த்தை ஒரு இராணுவ தலைவரின் கட்டளை. அவர் தனது கூடாரத்திலிருந்து வெளியே வந்து தனது வீரர்களுக்கு கட்டளையிடுகிறார் என்று பொருள்படும். ஆண்டவருடைய கட்டளையின் ஒலி. அப்புறம் வேதாகமம் சொல்லுது, கர்த்தருடைய கட்டளையின் சத்தத்துடன் மிகாவேலின் குரல் ஒலிக்கிறது, பிரதான தூதனுடைய சத்தத்தோடும்னு வசனம் சொல்லுது. இப்போ ஆண்டவருடைய கட்டளையோடு சேர்ந்து பிரதான தூதனுடைய இடிமுழக்கமான குரலும் ஒலிக்கும். அது யாருன்றதை வேதத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். அவர் மிகாவேல், வேதாகமத்தில் பெயரிடப்பட்ட ஒரே தூதர், அப்புறம் எல்லா தேவ தூதர்களுடைய தலைவர். அப்புறம் எக்காலத்தின் சத்தம் கேட்கிறது. இப்போ பவுல் இதை கொரிந்தியர்களின் கடைசி எக்காலம்னு குறிப்பிடுறாரு. எடுத்துக்கொள்ளப்படுதலின் எக்காலம் ஊதப்படும் போது அந்த வெடிப்பு ஒரு அறையில எதிரொலிக்கிற மாதிரி பூமியை சூழ்ந்து ஒவ்வொரு கிறிஸ்தவரோட ஆத்மாவிலையும் எதிரொலிக்கும். இறந்தவர்களை எழுப்புற அளவுக்கு அது சத்தமா இருக்கும். நீங்க கடைசி எக்காலத்தை கேட்கும் போதும் ஆண்டவரோட முழக்கத்தையும் மிகாவேலோட குரலோட சத்தத்தையும் கேட்கும் போது எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கும். உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நம்புறேன். எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழும்போது நான் உயிரோட இங்கே இருப்பேன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அதை நம்புவீங்கன்னு நான் நம்புகிறேன். நாம் அதை நம்பணும். நான் அதை உண்மையிலேயே நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நான் எழுந்து செய்தித்தாளை படிக்கும்போது அது முன்னெப்போதையும் விட உண்மையாகி வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஆண்டவர் திரும்பி வர தயாராகிறாருன்னு நான் நினைக்கிறேன். என்கிட்ட அதுக்கான தேதிகள் இருக்குன்னு என்னால் நிரூபிக்க முடியாது. அது எப்போ நடக்கும்னு எனக்கு தெரியும்னு சொல்கிற பைத்தியக்காரத்தனத்தை நான் செய்ய போகிறதில்ல. ஆனால் நம்ம அதுக்கான பருவ காலத்தில் இருக்கோம். நாம் அந்த குறிப்பிட்ட தருணத்தில் இப்போ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம அந்த பருவ காலத்தில் வாழறோம் இல்லையா? கர்த்தர் திரும்பி வராரு. அவர் வரும்போது அவர் தன்னோட வருகையை, அவர் திரும்பி வருதலை அறிவிக்க போறாரு. உங்களுக்கே தெரியும், வின்ஸ்டன் சர்ச்சில் எப்பவும் எனக்கு பிடிச்ச வரலாற்று கதாபாத்திரங்களில் ஒருத்தர். மேலும் அவர் தன்னோட அடக்க ஆராதனையில எக்காலத்தோட அர்த்தத்தை இணைச்சாரு. இதை படிச்சது எனக்கு நினைவு இருக்கு. இது ரொம்பவும் அருமையான ஒரு விஷயம். செயின்ட் பால்ஸ் கத்தீட்ரலோட ரொம்ப உயரமான கோபுரத்தின் மேலே நின்று the last போஸ்ட்ன்ற இசையை ஒலிக்க ஒரு எக்காலம் ஊதுபவரை அங்கே நின்று ஊதும்படி ஏற்பாடு செஞ்சார். அந்த நீண்ட மெதுவான பேலட் இசையானது பண்டைய தேவாலயம் முழுக்க துக்கமாக எதிரொலிச்சது. அது பிரிட்டனோட கதாநாயகன் இறுதியாக மரணத்தால் தோக்கடிக்கப்பட்டார் என்ற சோகமான நினைவூட்டலாக இருந்தது. கடைசியில சோகமான அந்த இசை நின்னப்போ ரெண்டாவது எக்காலம் இன்னொரு கேலரியிலிருந்து ரெவிலேன்ற இசையை திடீர்னு ஒலிச்சது. இதையும் சர்ச்சில் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. சிறந்த அரசியல்வாதி நித்தியத்தில் உறங்குறதுக்கான அமைதியான இசையை தொடர்ந்து ஒரு வெற்றிகரமான இசையும் எழணும்னு அவர் விரும்பினார். கர்த்தர் திரும்புறதுக்கு முன்னால இறந்து போற அப்புறம் அந்நாளில் வாழற எல்லாரும் இதே மாதிரியே பின்பற்றுவோம். நாம நித்திரை அடைவோம். ஆனா எடுத்துக்கொள்ளப்படுதலின் போது எக்காலத்தின் அழைப்பு நம்மளை எழுப்புற அழைப்பா அமைஞ்சு நமக்கு உற்சாகத்தை தந்து நம்ம மேல போவோம். இந்த நிகழ்வோட ரெண்டாவது பாகம் உயிர்த்தெழுதல்ன்றதை இப்ப கவனிங்க. முதல்ல இயேசு திரும்பி வராரு, அதுக்கப்புறம் ரெண்டாவது பகுதியா உயிர்த்தெழுதல் நடக்குது.
1 தெசலோனிக்கேயர் 4 இப்படி சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். கிறிஸ்து ஆரவாரத்தோட பரலோகத்திலிருந்து இறங்கி வரும்போது நித்திரை அடைந்திருக்கும் அனைவரையும் தன்னிடம் வரவழைத்துக் கொள்வதன் மூலம் தொடங்குவார். இப்போ இங்க 11 மணிக்கு இங்க சபைக்கு வரவங்க மட்டும் இல்ல, நித்திரை அடைந்தவர்கள் ஒவ்வொருவரையும். இது இறந்து போன ஒவ்வொருத்தரோட விளக்க நிலையா இருக்கு. பவுலோட சொற்கள்ல நித்திரை அடைந்தவர்கள்ன்றது ஒரு புதிய ஏற்பாட்டு மொழியா இருக்கு. இது இறந்த கிறிஸ்துவர்களை அடையாளம் காட்டுது. அவ்விசுவாசியோட மரணத்தை விவரிக்க வேதாகம எழுத்தாளர்கள் ஒருபோதும் நித்திரைன்ற வார்த்தையை பயன்படுத்தலன்றது உங்களுக்கு தெரியுமா? இறந்த கிறிஸ்துவர்கள் மட்டுமே அந்த வார்த்தையை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டிருக்கு. அது வேதாகமத்தில் இருக்கு. அது எங்க இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். யோவான் 11 சொல்றாரு, இவைகளை அவர் சொல்லிய பின்பு அவர்களை நோக்கி, நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு நித்திரை அடைந்திருக்கிறான். நண்பர்களே, லாசரு தூங்கிட்டாரா? இல்ல, அவர் 4 நாட்களா உறங்கிட்டாருன்னு வேதாகமம் சொல்லுது. மேலும் அவரோட உடல் ஏற்கனவே துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சதா வேதாகமம் சொல்லுது. அவர் தூங்கல, இறந்துட்டாரு. ஆனா நித்திரை என்பது இறப்ப விவரிக்க பயன்படுத்துற சொல்லா இருக்கு. அவனோ ஸ்தேவான் முழங்கார் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதீரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான். அவர் இறந்துட்டாரு. ஆனா ஸ்தேவான் நித்திரை அடைந்ததாக வேதாகமம் சொல்லுது. தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரை அடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்ட அழிவை கண்டான். கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனானார். ஆரம்ப கால கிறிஸ்துவர்கள் தங்களோட அன்புக்குரியவர்களை அவங்க இறந்தப்போ வெச்ச இடங்களுக்கு பயன்படுத்தின அற்புதமான வார்த்தையில மரணம் பத்தின கருத்து வலியுறுத்தப்படுது. இது கிரேக்க வார்த்தையான கயோமெட்டரியான். இது வழிபோக்கர்களுக்கான ஓய்வு இல்லம். இதிலிருந்து தான் ஆங்கில வார்த்தையான கல்லறையை நம்ம பெறறோம். பவுலோட நாள்ல இந்த வார்த்தையானது ஒரு ஹோட்டல் இல்லைன்னா நெடுஞ்சாலை விடுதியை விவரிக்க பயன்படுத்தின வார்த்தையா இருக்கு. நாம ராத்திரி பொழுத கழிக்க விடுதிக்கு போய் காலையில புத்துணர்ச்சியோட எழுந்துக்கிறதுக்காக நிம்மதியா தூங்குவோம். கொய்மாவோ ஏலனா கொய்மெட்டரியான் போன்ற வார்த்தைகள்ல பவுல் வெளிப்படுத்தின எண்ணம் அதுதான். கிறிஸ்துவர்கள் இறப்பது என்பது அவர்கள் ஓய்வெடுக்கும் இடத்தில் நிம்மதியாக உறங்குவது போலாகும். ஆண்டவரோட வருகையில எழுந்தருள அவங்க தயாராகிறாங்க. அதனால ஒரு கிறிஸ்துவ மரணம் ஒரு சோகமான முடிவு இல்லை, அது ஒரு தற்காலிகமான தூக்கன்ற கருத்தை வெளிப்படுத்துறதுனால இந்த வார்த்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கு. தேவதூதரோட அழைப்பும் கர்த்தருடைய சத்தமும் தேவ எக்காளமும் நம்மை எழுப்பும் அந்த நாளை எதிர்பார்த்து கல்லறைக்கு போறோம். இயேசுல நித்திரை அடைஞ்சவங்க எடுத்துக்கொள்ளப்படுதலில் விட்டுவிடப்பட மாட்டார்கள்னு வேதாகமம் கற்பிக்குது. என்ன நடந்ததுன்னு சொல்றேன். பவுலும் அவருடைய உடன் ஊழியரும் தெசலோனிக்காவுக்கு கற்பிக்க சென்றார்கள். அவர்கள் அங்கு மிக குறுகிய காலம் மட்டுமே இருந்தாங்க. அப்போஸ்தலர் 17 இதை நீங்க படிக்கலாம்.
அதனால அவங்க எடுத்துக்கொள்ளப்படுதலை பத்தியும் கர்த்தருடைய வருகையை பத்தியும் கற்பிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அது முடிவதற்குள் அவங்க அங்கிருந்து வெளியேற வேண்டியிருந்தது. அதனால தெசலோனிக்கேயர் இயேசுவோட வருகையை பத்தி கேள்விப்பட்டு ஆனந்தம் அடைந்தார்கள். ஆனா அவங்க ஏற்கனவே தங்களோட பெற்றோர், தங்களோட அன்புக்குரியவர்கள், தங்களோட உடன் பிறந்தவர்கள் சிலரை ஏற்கனவே இழந்திருக்காங்க. இவங்களை பத்தின எந்த அறிவுறுத்தலும் கொடுக்கப்படலை. பவுல் அவங்களுக்கு பதில் கொடுத்தப்போ, அன்றியும் சகோதரரை நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் நீங்கள் அறிவில்லாதிருக்க எனக்கு மனதில்லை என்றார். நித்திரை கொண்டிருப்பவர்கள் விட்டுவிடப்படாததால் அவங்க எல்லாரையும் விட முதன்மை பெறுறாங்க. சில பேர் என்கிட்ட சொன்னாங்க, அவங்க பிரயாணிப்பதற்கு 6 அடி தூரம் அதிகமாக இருக்குன்னு. சரியா? அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம கடந்து போவோம். நான் இன்னும் உயிரோடு இருந்தா, கவனிங்க, இயேசு திரும்பி வரும்போது நான் இன்னும் உயிரோடு இருந்தா, அவங்க அடக்கம் செய்யப்பட்ட ஒஹாயோவோட செடர்வில்ல கல்லறைகள் இருக்கிற என் அம்மா அப்பாவுக்கு முன்னால் நான் பரலோகத்துக்கு போக மாட்டேன். அவங்க முதல்ல எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அப்புறம் நான் அவங்களோட இருக்கும்படி எடுத்துக்கொள்ளப்படுவேன். அப்புறம் நாங்கள் ஒன்றா பரலோகத்துக்கு போவோம். இது அருமையான விஷயம் இல்லையா? தெரியுமா? நான் என் பெற்றோரோட, என்னுடைய பெற்றோரோட உண்மையான பரலோகத்தை கண்டுகொள்வேன். நாம் உண்மையிலேயே விரும்புகிற விஷயங்களை பார்க்கும்போது நம்ம மற்றவங்களோட கை குலுக்கிறோம் இல்லையா? பரலோகத்துக்கு போகும்போது நிறைய கை குலுக்கல்கள் நடக்குது. ஆமீன். ஜானி எரிக்சன் டாடா தன்னோட மாமியார் தனக்காக ஃபாரஸ்ட் லான் கல்லறையில் ஒரு கல்லறை வாங்கின நேரத்தை பற்றி சொல்கிறாரு. ஆனால் ஜானியும் அவரோட கணவரும் அந்த இடத்தை பரிசோதித்து ஒப்புதல் அளிக்கிற வரைக்கும் அவங்க ஆவணங்களை கழுத்திடலை. ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஜானி எரிக்சனும் அவரோட கணவர் கென்னும் கல்லறைக்கு வெளியே போய் மர்மரிங் பைன்ஸ் என்ற பகுதியில் தங்களோட கல்லறைகள் இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சாங்க. அவங்க விற்பனை பிரதிநிதியோட பேச்சை கேட்டாங்க. அது எந்த திசையை நோக்கி அமைஞ்சிருக்கு, அவங்களோட கால்கள் எதை நோக்கி இருக்கும், அவங்களோட தலை எங்கே இருக்குன்னு விற்பனையாளர் பேசினாரு. இது இறந்தவங்களுக்கு எந்த வித்தியாசத்தையும் ஏற்படுத்தாது. இருந்தாலும் ஜானி கொடுக்கப்பட்ட விளக்கத்தில் திருப்தி அடையலை. சில நிமிஷங்களுக்கு அப்புறம் குடும்ப ஆவணங்களை வழங்கினப்போ ஜானி சொன்னாங்க, நான் என்னோட மின் சக்கர நாற்காலியை என்னோட கல்லறைக்கான இடத்தின் மேலே செலுத்தினேன். நான் மலைகளோட வரம்பை பார்த்தேன். காத்தோட வேகம் புல்லை அலக்கழிச்சுது. எனக்கு மேலே இருக்கிற பைன் மரங்கள் உண்மையிலேயே முணுமுணுத்துச்சு. அடித்த காற்று என்னோட தலைமுடியை கலைச்சது. சம்பவ இடத்துல ஆழ்ந்த அமைதி நிலவிச்சு. திடீர்னு இது எனக்கு உதிச்சுது. இதை கவனிங்க. கிறிஸ்து திரும்பி வருவதற்கு முன்பு நான் இறந்துவிட்டால் கிறிஸ்துவின் வருகையின் போது நான் மீண்டும் எழப்போகும் அதே இடத்தில் இப்பொழுது இருக்கிறேன் என்று உணர்ந்தேன். அதனால அந்த இடங்களை புதைக்குழிகள்னு சொல்லாம உயிர்த்தெழுற இடங்கள்னு நாம அழைக்கணும். நாம நம்முடைய அன்புக்குரியவரை உயிர்த்தெழுதலின் இடத்துல வைக்க போறோம். அங்க அவங்க மேலும் அதை பத்தி நினைச்சப்போ அது அற்புதமா இருந்தபடியே அங்க சற்று நேரம் தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தாங்க. இயேசு திரும்பி வரும் வரை நான் ஜீவிக்கவில்லை என்றால் இந்த கல்லறையில் இருந்து தான் வெளியே வந்து அவருடன் நான் இருக்கப் போகிறேன். என்ன அற்புதமான ஒரு சிந்தனை இது! இதை பத்தி யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் நம்ம கர்த்தரோட இருக்க உயிர் தெழுப்பப்படுவோம்.
இப்போ இங்க கவனிப்பீங்கன்னு நம்புறேன். எடுத்துக்கொள்ளப்படுதலை பத்தின முதல் விஷயம் திரும்பி வருதல். இயேசு திரும்பி வராரு. ரெண்டாவது விஷயம் உயிர் தெழுதல். இறந்தவங்க உயிரோட எழும்புவாங்க. அப்போ ஜீவிக்கிறவர்கள் எல்லாருமே அவங்களோட எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. இப்போ இதுக்கிடையில நம்ம பேச வேண்டிய ஒரு சின்ன விஷயம் இருக்கு, அதுதான் மீட்பு. அதனால துணைப்பத்திகளில் ஒன்னான 1 கொரிந்தியர் 15 நான் வாசிக்கிறேன். மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். கனவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், மகிமையுள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரம் உண்டு. இங்க ஒரு அற்புதமான செய்தி இருக்கு. எதிர்காலத்துல உங்களோட சரீரமானது எல்லா விதத்திலும் மேம்பட்ட உடலா மாத்தப்படும் ஒரு தருணம் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நான் ஒரு பெயர் வச்சிருக்கேன். நான் இதுக்காக நான் வச்சிருக்கிற பெயர் தீவிர ஒப்பனை. நம்ம எல்லாருமே ஒரு தீவிர அலங்காரத்தை பெற போறோம். ஆமீன். வயதாகும் போது நீங்க அதை அதிகமாக பெற விரும்புவீங்க. நீங்க ஒத்துக்கிறீங்களா? <laughs> ஏன்னா பல விஷயங்கள் சரியா வேலை செய்யல இல்லையா? <laughs> எடுத்துக்கொள்ளப்படுதல் உலகம் முழுக்க இந்த மறுமலர்ச்சியை தூண்ட போகுது. இறந்த கிறிஸ்துவர்கள் திரும்பவும் வாழ்வாங்க. ஆவிக்குரிய அர்த்தத்துல மட்டும் இல்ல, உடல் ரீதியாகவும் நடக்கும். பூமியில புதைக்கப்பட்ட விசுவாசிகளோட சரீரங்கள் தரையிலிருந்து வெளியே வரும். அவங்க எழுப்பப்படுவாங்க. நாம இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிற நம்மளோட உடல் எழுப்பப்படும். இந்த உடல்கள் கல்லறைக்குள்ள போய் அதே உடல்களா இருக்கும். அவங்க ஆழமான வழிகள்ல மாத்தப்படுவாங்க. எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு முன்னால நீங்களும் நானும் இறந்து போயிடுறோன்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த நாள்ல நம்ம உயிர் தெழுப்பப்படுவோம். அது சாராம்சத்துல ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும். ஆனா கல்லறையிலிருந்து வெளியே வர உயிர்த்தெழுந்த உடல் கல்லறைக்குள்ள போறதை விட ரொம்பவும் சிறப்பா இருக்கும். இந்த வார்த்தைகள் எடுத்துக்கொள்ளப்படுதல்ல பேரானந்தத்தில் உயிர் தெழுப்பப்படுவங்களுக்கு மட்டும் இல்லை, உயிரோட இருக்கிறவங்களும் ஒரு புது உடலை பெற போறோம். நாம பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னால நாம மாத்தப்பட போறோம். ஒரு நிமிஷத்துல ஒரு இமைப்பொழுதுலன்னு வேதாகமம் சொல்லுது. உயிர்த்தெழுந்த சரீரத்துக்கு நடக்கிற எல்லாமே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட உடலுக்கும் நடக்கும். குறிப்பா இதை பத்தின 6 விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அது உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். முதலாவதா, நம்மளோட புது சரீரங்கள் நோய் இல்லைன்னா இறப்புக்கு தகுதியற்றதா இருக்கும். இப்போ இது ஒரு ஹல்லேலூயா தருணம். நல்லது. உங்களை எத்தனை பேருக்கு நம்மளோட தற்போதைய சரீரங்கள் தேஞ்சி முதுமையடையுதுன்றதை அறிவீங்க? ஆனால் நம்மளோட உயிர்த்தெழுந்த சரீரங்கள் சீரழிகிறதுக்கு இல்லைன்னா சிதைறதுக்கு எந்த வாய்ப்பும் இருக்காது. உங்களோட புது சரீரம் நித்தியத்திற்காக வடிவமைக்கப்படும். இது விபத்து, நோய், முதுமை இல்லைன்னா மரணத்திற்கு உட்பட்டது இல்லை. இது வலி இல்லாததாகவும் நோய் இல்லாததாகவும் இருக்கும். அது ஒருபோதும் இறக்காது. அது நட்சத்திரங்களை விட அதிக நாட்கள் வாழும். ஆமேன். முதலாவது, நம்மளோட புது சரீரங்கள் இயேசு உயிர் தெழுந்தப்போ இருந்த அவரோட சரீரம் மாதிரியே இருக்குன்னு வேதாகமம் நமக்கு கற்பிக்குது. வேதாகமம் சொல்லுது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் நமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். இப்போ நாம இயேசு மாதிரியே ஒரு உடலை பெற போறோம்னா அதோட அர்த்தம் என்ன? அதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? எந்த மாதிரியான உடலை கண்டறிய நீங்க என்ன வகையான ஆராய்ச்சி செய்வீங்க? இயேசுவோட சரீரம் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு சொல்ற இடத்தை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா, இயேசுவோட சரீரத்தை பத்தி ஆராய்ஞ்சு என் சரீரமும் அவர் மாதிரி இருக்க போகுது, இதோ என் சரீரம் இப்படி தான் இருக்க போகுதுன்னு சொல்வீங்க. வேதாகமத்தில் இதை பத்தின பல ஆராய்ச்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. உயிர்த்தெழுதலுக்கு பின்னால இயேசு காட்சி அளிச்சப்போ நம்முடைய உயிர்த்தெழுந்த சரீரத்தை பத்தி சொல்ற பல விஷயங்களை இயேசு செஞ்சாரு. உங்களை பாதி பேரை எழுந்து நடனமாட வைக்கிற ஒரு காரணத்தை நான் சொல்ல போறேன். நீங்க தயாரா? இயேசு சாப்பிட்டாரு. நாம பரலோகத்துல சாப்பிடணுமா வேண்டாமான்னு என்கிட்ட கேட்டாங்க. நாம சாப்பிட்றது அவசியமான்னு எனக்கு தெரியல. ஆனா நம்ம நிச்சயமா சாப்பிடுவோம். நீங்க பரலோகத்தை பத்தி வாசிச்சீங்கன்னா அங்க நதிக்கரையோரம் இயேசு தன்னோட சீடர்களோட சாப்பிட்டாருன்றது தெளிவா உங்களுக்கே தெரியும். உண்மையில யோவான் 21 அவர் கல்லறையிலிருந்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் தன்னோட சீஷர்களுக்காக உண்மையிலேயே காலை உணவை அவர் தயாரிச்சாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பரலோகத்துக்கு போகும்போதும் நம்மளோட சரீரத்துக்குள்ள நம்ம வரும்போதும் இயேசு மாதிரியான சரீரங்களை நம்ம பெற போறோம். கிறிஸ்துவோட சரீரம் தொடக்கூடியதா இருந்தது. இது நீங்க அறிந்த பேய் மாதிரியான விஷயம் இல்லை, சுற்றி மிதக்கிற சரீரம் இல்லை. சில சமயங்களில் இயேசு ஏதோ ஒரு தோட்டத்தில் இருக்க போறாருன்னு மக்கள் நினைக்கிறத பத்தி நான் கேட்கிறேன். இல்லை, இயேசு உண்மையில மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்தார்னு நம்புறதுக்கு சந்தேகப்பட்ட தோமாவை பத்தி உங்களுக்கு நினைவிருக்கா? இயேசு அவர்கிட்ட, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவ்விசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு என்றார். அந்த சரீரங்கள் உறுதியானது, தொடக்கூடியது, அப்புறம் கட்டி அணைக்கக்கூடியது. நீங்க பரலோகத்துக்கு வரும்போது ஒருத்தரை ஒருத்தர் கட்டி அணைக்கலாம், நல்லது தானே? <laughs> இப்போ மூணாவது விஷயம், இதை பத்தி என்கிட்ட அதிகமாக கேட்கப்படுற கேள்வி இதுவாக தான் இருக்கும். பூமியில நம்மளை பத்தி தெரிஞ்ச எல்லாராலையும் நம்மளோட புதிய சரீரங்களை அடையாளம் காண முடியுமா? மக்கள் எல்லா நேரத்திலையும் என்கிட்ட கேட்குறாங்க, பரலோகத்தில் மக்கள் என்ன அடையாளம் காண்பார்களா? என் பெற்றோர் என்ன தங்கள் மகனா அறிவார்களா? என் பெற்றோரா நான் அறிவேனா? என் நண்பர்களை அறிவேனா? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கான பதில் வேதாகமத்தில் ரொம்ப தெளிவா இருக்கு. உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் இயேசு அவரோட சீஷர்களை அறிந்திருந்தார். அவங்க அவர் அறிஞ்சிருந்தாங்க. மகிமைப்படுத்தப்பட்ட இயேசுவை அவரோட மரணத்திற்கு முன்னால் அவங்க அறிஞ்சிருந்த அதே நபரா பின்னாலையும் அவங்க அங்கீகரிச்சாங்க. அவங்க அவரோட அடையாளத்தை ரொம்பவும் உறுதியா நம்பினாங்க. அவங்க எல்லாருமே நித்திய வாழ்க்கையை பத்தின செய்தியோட சாட்சிகளா வாழ்ந்து தங்களோட மரணத்தை எதிர்நோக்குனாங்க. இது அவங்க நம்பின விரும்பின ஒன்று மாத்திரம் இல்லை, அது உண்மையா இருக்குன்றதையும் எதிர்நோக்குனாங்க. அது முற்றிலும் உண்மையானதுன்றதை அறிஞ்சிருந்தாங்க. அவங்க தங்களோட உயிரை கொடுக்கவும் நற்செய்தியை அறிவிக்கவும் தயாரா இருந்தாங்க. உயிர்த்தெழுதலை பத்தி பிரசங்கித்ததால மறிச்சாங்க.
அதனால நீங்க பரலோகத்துக்கு வரும்போது இங்க உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரையுமே நீங்க அங்க அடையாளம் காணுவீங்க. பரலோகத்துல நம்மளோட நினைவுகள் இங்க இருக்கிற மாதிரியே வேலை செய்யுன்றதை நான் நம்புறேன். நம்ம எல்லாரும் மக்களை பத்தி நினைக்கிறோம். எப்போவாவது ஒருத்தர் உங்களுக்கு முன்னால நின்று என்ன உங்களுக்கு நினைவு இருக்கான்னு சொல்லும்போது அவங்கள பத்தின நினைவு உங்களுக்கு வரணும். ஆனா அவங்கள நினைவுபடுத்திக்க முடியாம நீங்க தத்தளிப்பீங்க. மாறா பரலோகத்துல அது உங்களுக்கு நடக்காது. நீங்க எப்பவும் மக்களை அறிவீங்க. மோசேவும் எலியாவும் கிறிஸ்துவோட மறுரூப மலை மேல பரலோகத்திலிருந்து தோன்றியப்போ என்ன நடந்தது தெரியுமா? சீஷர்கள் தங்களோட உள்ளுணர்வால மோசேவையும் எலியாவையும் உண்மையான மனிதர்களை அங்கீகரிச்சாங்க. அவங்க அடையாளம் கண்டார்கள். மத்தேயு 8:11 இயேசு பரலோகத்தை விவரிச்சப்போ சொன்ன இந்த வார்த்தையை கேளுங்க. அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட பந்தி இருப்பார்கள். நாம பரலோகத்தில் இருக்கிறவங்கள அறிய போறோம். அதனால இது ஒரு நல்ல செய்தி. நாலாவதா, நம்மளோட புது சரீரங்கள் புத்திசாலித்தனத்தினால ஒளிரும். புது எருசலேம் நகரம் முழுக்க ஒளிரும்னு வெளிப்படுத்துதல் 21 நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. வேற வார்த்தையில சொல்லணும்னா, கிறிஸ்து கிட்டே இருந்து வெளிப்படுற ஒளியால அது பிரகாசமா ஒளிருது. வானத்துல சூரியன் இல்லைன்னா சந்திரன் தேவையில்லைன்னு வேதாகமும் சொல்லுது. ஏன்னா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தேவையான அனைத்து ஒளியாக இருப்பார். அவர் பரலோகத்தை ஒளிரச் செய்வார். இதை புரிஞ்சுக்கிறீங்களா? இப்போ தானியேல் 12:3 சொல்லுது, உயிர்த்தெழுந்த பரிசுத்தவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும். கர்த்தராகிய இயேசுவின் மகிமையான சரீரத்தில் உள்ள மகிமை நாம் கல்லறையிலிருந்து உயிர்த்தெழுப்பப்படும் போது நம் சரீரத்தில் இருக்கும் மகிமைக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது. நாம் பிரகாசிக்கப் போகிறோம், மிகவும் பிரகாசமாக போகிறோம். நமக்கு ஒரு ஒளிர்வு இருக்கப் போகிறது. அப்புறம் வேதாகமம் நமக்கு போதிக்கிறது என்னன்னா, நம்மளோட புது சரீரங்கள் எல்லையற்ற ஆற்றலை கொண்டிருக்கும். பவுல் இதை பத்தி எழுதுறாரு. அவரு நம்மளோட சரீரங்களை பத்தி சொல்லும்போது, பலவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும். நம்ம பலவீனத்தில் புதைக்கப்படும். உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் இறந்த உடலுக்கு வலிமையோ ஆற்றலோ இல்லைன்னு? விரலை கூட அசைக்க முடியாது. ஆனால் நம்ம கல்லறையிலேருந்து வெளியில வரும்போது அதிக ஆற்றல் இருக்கும், ஒரு மின்னல் மாதிரியான செயல்திறன் பெற்ற மாதிரி உணர்வோம். நம்மளோட உயிர் தெழுந்த சரீரங்கள் ஆச்சரியமானதாகவும் உற்சாகமான ஆற்றல் நிறைந்ததாகவும் அசாதாரண செயல்பாடுகளை செய்யக்கூடியதாகவும் இருக்கும். கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் அவரை பற்றி நீங்க வாசிக்கும் போது அவர் கதவு வழியா இல்லாமல் பூட்டி வைக்கப்பட்ட அறைகளுக்குள்ள நுழைய முடியுன்றதை பாக்குறீங்க. அது உங்களுக்கு நினைவிருக்கா? வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இதோட அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா பரலோகத்துல நாம டிராஃபிக்ல சிக்க மாட்டோன்ற உணர்வு எனக்கு இருக்கு. நான் அதில் உறுதியாக இருக்கேன். நாம் எங்கே இருக்கணும்னு நினைச்ச உடனே அங்கே போய் இருப்போம்னு நினைக்கிறேன். அடிக்கடி நம்ம தொலைதூர பயணத்தில் ஏற்படுற வேதனையை அங்கே அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடைசியாக நம்மளோட புது உடல்கள் பரலோகத்துக்கும் நித்தியத்திற்கும் எல்லா விதங்கள்லையும் பொருத்தமானதாக இருக்கும். தேவன் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரியான ஒரு புது உண்மையான சரீரத்தை கொடுக்க போறாரு. ஆனால் முற்றிலும் மாற்றப்பட்ட மறுரூபமான சரீரம் அது. இனி மாம்சத்தோட பசியால் ஆளப்படுறதில்லை. இதை கேளுங்க, மாறா ஆவியோட பசியால அது ஆளப்படுகிறது.
இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாக நம்ம கடைபிடிக்கிற நம்பிக்கை அதுதான். மரணம்ன்றது வாழ்க்கையோட முடிவு இல்லை, அது நமக்கு புதிய பரிபூரண மகிமையான சரீரத்தில் ஒரு புது இருப்புக்கான ஆரம்போன்ற உறுதியை எடுத்துக்கொள்ளப்படுதல் நமக்கு அளிக்குது. உங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லுங்க, நான் ஒரு புது சரீரத்தை பெற போறேன்னு. <laughs> ஆமேன், <laughs> ஆமேன். சரி, இப்போ நம்ம இதை கடந்து போகிறோம். இங்கே அதற்கான வரையறை இருக்கு, இங்கே அதற்கான அமைப்பு இருக்கு. முதல்ல இயேசு திரும்ப வராரு. அப்புறம் கிறிஸ்துவில் மரித்தவர்கள் உயிரோடு எழுப்பப்படுகிறார்கள். அப்புறம் எல்லாருமே மறுரூபமாக்கப்படுறோம். அதனால் அவங்க பரலோகத்துக்கு போக தயாராக இருக்காங்க. இப்போ எடுத்துக்கொள்ளப்படுதல் வருகிறது. பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களுடைய கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஒரு நொடியில் கர்த்தர் எல்லா விசுவாசிகளையும் தம்மிடம் அழைப்பார்னு வேதாகமம் சொல்லுது. நாம பூமியிலிருந்து நாம எல்லாருமே வெறுமனம் மறைந்து விடுவோம். கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட எவரும் பின்தங்கி இருக்க மாட்டார்கள். திரும்பி வருதல், உயிர்த்தெழுதல், மீட்பு, எடுத்துக்கொள்ளப்படுதல், அப்புறம் மீண்டும் இணைதல், இதெல்லாம் பார்த்தோம். இது 1 தெசலோனிக்கேயர் 4:17 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களுடைய கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். உண்மையிலேயே 3 சந்திப்புகள் இருக்கு. அதை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். சரீரங்கள், அப்புறம் ஆத்மாக்கள் மீண்டும் ஒன்றிணைதல், இறந்த விசுவாசிகள் உயிருள்ள விசுவாசிகளுடன் மீண்டும் இணைதல், மற்றும் அனைத்து விசுவாசிகளும் ஆண்டவருடன் மீண்டும் இணைதல். அதுதான் எடுத்துக்கொள்ளப்படுதல். அவர் திரும்பி வராரு, நாம எழுப்பப்பட போறோம். கர்த்தராகிய இயேசுவோட எழுப்பப்பட்ட சரீரம் மாதிரியே நம்மளோட சரீரங்களும் மாறப்போகுது. அப்புறம் நாம நம்ம அன்புக்குரியவர்களை ஆகாயத்தில் சந்திக்க போறோம். ஒன்னா இயேசு கிறிஸ்துவை நம்மளோட தலைவராகவும் வழிகாட்டியாகவும் கொண்டு நாம பரலோகத்துக்கு போக போறோம். நீங்க முன்பதிவு செஞ்சிருக்கீங்களா? நீங்க பரலோகம் போக தயாரா? நீங்க செய்ய வேண்டியது இதுதான். உங்களோட பாவத்தை அறிக்கை செய்யணும். நீங்க ஒரு பாவின்றதை நீங்க ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்ய வேண்டும். நீங்க சொல்லலாம், சரி, ஆனா நான் அதை செய்ய போறதில்ல, நான் என்னைய தாழ்த்திக்க போறதில்லைன்னு. நீங்க அதை செய்யலைன்னா உங்களை மீட்க முடியாது. ஏன்னா என் தகப்பனார் பாஸ்டராக இருந்தப்போ நான் மக்களிடையே சந்திக்கிற கடினமான விஷயம் என்ன தெரியுமா? அவங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால அவங்க வழி தவறி போனவங்கன்னு தெரியப்படுத்துறது தான் சொல்வார். ஏன்னா சிலர் வழி தவறினவங்கன்னு ஒத்துக்கிறது இல்லை. சரி, நீங்க இயேசு கிறிஸ்துவ அறியலைன்னா, உங்க பாவங்கள் மன்னிக்கப்படலைன்னா நீங்க துண்டிக்கப்படுவீங்கன்னு வேதாகமம் சொல்லுது. ஆனா நீங்க அப்படியே இருக்க வேண்டியதில்லை. ஏன்னா கர்த்தராகிய இயேசுவே, நான் ஒரு பாவின்னு எனக்கு தெரியும், நான் ரட்சிக்கப்படணும்னு எனக்கு தெரியும், தயவு செஞ்சு வந்து என் பாவத்தை மன்னியுங்கள்னு நீங்க சொன்னா போதும், அவர் வந்து உங்களுக்குள்ள வாசம் பண்ணுவார். நீங்க பரலோகத்துல இருப்பீங்க. மேலும் ஒரு நாள் நான் உங்களை மகிமையில் காண்பேன்.
திருப்புமுனை நிகழ்ச்சியில இன்னைக்கான செய்தியை பார்த்ததுக்காக நன்றி. நாம தேவனுடைய வார்த்தை எந்த அளவுக்கு அதிகமா தியானிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமா நம்மளுடைய அன்பான தேவன் நம்ம ஒவ்வொருத்தர் கூடயும் தனிப்பட்ட உறவை வச்சிருக்க விரும்புறாரு. நீங்க அவரோட அந்த உறவை தொடங்க விரும்பினா முதல் படியா உங்களோட பாவத்திற்காக மனம் திரும்பி உங்க ஆண்டவராகவும் ரட்சகராகவும் இயேசு கிறிஸ்துவை உங்க வாழ்க்கையில அழைக்கணும். தேவன் இலவசமா கொடுக்கிற ரட்சிப்பை ஏத்துக்கிறதுக்கு நீங்க அந்த முடிவை எடுத்த உடனே கிறிஸ்துவில் ஒரு புதிய படைப்பா கர்த்தருக்குள் உங்களோட வாழ்க்கை பயணம் தொடங்கும். இன்னைக்கு இந்த விசுவாசப்படியை நீங்க எடுத்து வச்சிருந்தீங்கன்னா ஒரு நம்பகமான ஊழியம் இல்லைன்னா உங்களோட உள்ளூர் தேவாலயத்தை தொடர்பு கொண்டு உங்களோட முடிவை பத்தி அவங்களுக்கு தெரியப்படுத்தவும் நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். அதனால உங்களோட புதிய விசுவாசத்துல நீங்க தொடர்ந்து வளரலாம். நீங்க தேவனோடு வாழ்வில் நடக்க தொடங்கும் போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த முறை உங்களை நான் திருப்புமுனை நிகழ்ச்சியில ஆவலோட சந்திக்கிறதுக்காக காத்திருக்கேன்.